பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, சிம்மம் சத்யபாமா அம்மையார் தாக்கப்பட்டிருக்கின்றார். திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற அந்தணர்கள் தாக்கி இருக்கிறார்கள். அது தொடர்பான காணொளி பதிவுகள் வந்து நேற்றையிலிருந்து இணையதளத்தில் நம்மளால் பார்க்க முடிகிறது. சிம்மம் சத்யபாமா அம்மையார் வந்து எதற்காக தாக்கப்பட்டாரு, சத்யபாமா அம்மையார் யார் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அதே நேரத்தில் திருப்பரங்குன்றத்தில் யாகசாலையில் இருந்த அந்தணர்கள் யார் யாரு, எதற்காக சிம்மம் சத்யபாமா அம்மையாரை தாக்குனாங்க அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அதே போல ராஜபாட்டார் எங்க பார்த்தாலும் வந்து குடமுழுக்கு பத்திரிகையில பார்த்தீங்கன்னா ராஜபட்டர் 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 குடமுழு குடமுழுக்கை நடத்தி வைப்பவர்கள் ராஜபாட்டர் அப்படின்னு சொல்லி போடுறாங்களே, இந்த ராஜபாட்டருங்கிறவர் யாரு, எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ராஜபாட்டருங்கிறவரை வச்சுக்கிட்டு தான் குடமுழுக்கு காரியங்கள் செய்யுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே போல இந்த இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்த பிறகும் இந்து சமய அறநிலையத்துறை என்கின்ற ஒரு துறை வந்து அமைதியாக இருக்கிறது என்னுடைய பின்னணியில இந்த நிர்வாகம் வந்து இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குதா அல்லது நேரடியாக ஆரிய பிராமணர்களாக இருக்கின்ற ராஜபாட்டர்களினுடைய கைக்கு போயிருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம கிட்ட இருக்குது. குறிப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பாட்டு பாசறையான வீரத்தமிழர் முன்னணி தொடர்ச்சியாக பல்வேறு களங்கள்ல தமிழ் வழி குடமுழுக்குக்காக போராடி வருகிறது. போராட்டம் பண்ற இடத்துல போராட்டம், ஆர்ப்பாட்டம் பண்ற இடத்துல ஆர்ப்பாட்டம், இதையெல்லாம் தாண்டி சட்டத்தின் வழியாகவும் இது போராடி கொண்டு வர்றதை நம்மளால பதிவு செய்யப்பட்டிருக்கு, பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபது தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வந்து தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்தணும்னு ஒரு கூட்டு இயக்கமாக போராடி கொண்டிருக்கின்ற பொழுதுதான் முதல் முறையா சிம்மம் சத்யபாமா அம்மையாரை நம்மளால பார்க்க நேரிட்டது. நாம வந்து சட்டத்தின்படி நின்று நீதிமன்றத்தில் போய் முறையிட்டு நாம வந்து தீர்ப்பை பெற்றோம். கூடுதலாக அவங்க கோயில்லையும் வந்து கோயில் சுற்றுப்புறங்கள்லையும் முறையிட்டு அதன் பிறகு Thanjavur ல மிகப்பெரிய மாநாடு ஒன்று நடத்தி அந்த மாநாட்டில் கோரிக்கையை வைத்து அந்த கோரிக்கையின் பின்பயனாக தெய்வத்தமிழ் பேரவை என்ற ஒரு பேரவையை ஐயா மணியரசன் அவர்கள் தலைமையில் உருவாக்கி அந்த பேரவையினுடைய செயற்குழு உறுப்பினராக இன்று சிம்மம் சத்யபாமா அம்மையார் இருந்து வர்றாங்க. அவர்களை பொறுத்தவரையிலையும் சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற மேச்சேரிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கின்ற சிம்மம் என்கின்ற இடத்துல ஒரு ஓதுவார் பாடசாலை ஒன்றை வைத்து கரூர் சித்தர் என்று சொல்லக்கூடிய கரூர் சித்தர் மரபில் வந்தவர்களினுடைய ஆகம மந்திரங்களை வந்து நமது குடும்ப நிகழ்வுக்கான மந்திரங்களாக இதை வந்து நிர்வகிச்சுட்டு பல்வேறு குடும்ப நிகழ்வுகளையும் குடமுழுக்குகளையும் நடத்திட்டு வர்றவங்க தான் அவங்க அம்மையார். இன்னும் சொல்ல போனாக்க போனால் வந்து இங்கே தமிழ் வழி குடமுழுக்கு வேண்டும் என்று நாம் வந்து ஆணையரை சந்தித்தாலும் அவங்க முன்னாடி வந்துடுவாங்க. அதே போல் நம்ம மினிஸ்டரை சந்திக்கணும்னாலும் எந்தவித கூச்சமும் இல்லாமல் வந்து நின்று தமிழ் ஒலித்தா போதும், ஒவ்வொரு கோயில்லையும் வந்து தமிழ் ஒலிக்கணும், ஒவ்வொரு இடத்துலையும் தமிழ் வழி மந்திரங்கள் ஒ ஒலிக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக நம்ம கூட நின்று போராடுகிறவங்க. அதே போல தமிழ் மொழி குடமுழுக்கு சார்பாக naam tamilar katchi, VeeratamilarMunnani எந்த கூட்டம் நடத்தினாலும் அவங்களையும் அழைச்சி அவங்களையும் ஒரு பங்களிப்பாளராக நம்ம அடையாளப்படுத்திக்கிட்டு வர்றோம். இது எல்லாருக்குமே தெரியும். கூடுதலாக வந்து அவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. தனியாக வந்து ஒரு கோயிலில் போய் தமிழ் வழியில் குடமுழுக்கு நடக்குதா இல்லையான்னு பார்த்து இல்லைன்னா தட்டி கேட்கின்ற ஒரு தைரியத்தோடு இன்ற வரலையும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனால் கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் வந்து குடமுழுக்கு நடத்துவதற்கு முன்னாடி இருந்த உண்ணாவிரதத்தில் பெருந்திரளாக வந்து கலந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபது வாக்கில் அவங்க உண்ணாவிரதமும் இருந்தாங்க. இப்போ இது போன்று தொடர்ச்சியாக தமிழ் கோபுர கலசத்திலையும் கருவறையிலையும் அது யாகசாலையிலையும் அரங்கேற வேண்டும் என்று போராடி கொண்டிருப்பவர்கள் தான் சிம்மம் சத்தியபாமா அம்மையார். இவங்க வந்து இப்போ திருச்செந்தூர்லையும் வந்து ஒரு காந்திரமாக போய் நின்று, நீ சொல்லாட்டினா கூட நான் வந்து முருகனோட வள்ளி தெய்வானையோட வச்சு கடற்கரையில் வச்சு பூஜை பண்ணி தமிழ் வழியில மந்திரம் ஓதி அதெல்லாம் பண்ணிட்டு வந்தவங்க. இப்போ இதையெல்லாம் பார்த்த பிறகு ஒரு பக்கத்து நீதிமன்றத்தில் போராட்டம் நடக்குது, ஒரு பக்கத்து யாகசாலையில் நாம் வந்து சொல்லாட்டினா கூட மந்திரம் ஓதுற அளவுக்கு வந்து இவர்கள் தயாராகி கொண்டு வருகிறார்கள் என்பதை பார்த்த ராஜபாட்டர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா இவர்களை பார்த்து கண்காணிச்சிடுறாங்க. இப்போ திருச்செந்தூரினுடைய குடமுழுக்கு நிகழ்வு முடிஞ்ச உடனேயே திருப்பரங்குன்றத்தினுடைய முக குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது, அதற்கான வேள்வி சாலையுடைய பணிகள் தொடங்கிவிட்டன அப்படின்னு சொன்ன உடனே நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை அமுல்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் திருப்பரங்குன்றத்தில் இருக்கின்ற அந்த ஆணையர்கிட்ட போய் முறையிடுறாங்க. ஆணையர் வந்து ஆமாங்க எல்லாரும் இந்த சட்டத்தின்படி தான் நடைபெற்றோம், நீங்கள் வேணா போ போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆணையர் என்ன சொல்றாரு, வேள்வி சாலையில நீங்க வேணா போய் பார்த்துக்கங்க அப்படின்னு ஆணையர் சொல்லிட்டாரு. இப்போ ஆணையர் சொல்றதை கேட்டுட்டு இங்க நடக்குதான்னு பார்க்கறதுக்கு இவங்க சத்யபாமா அம்மையார் போறாங்க. போகும் பொழுது இல்லைங்க நடக்குதுங்கன்னு சொல்லணும், இல்லைங்க எங்களால் அரசு உத்தரவை வந்து நிறைவேற்ற முடியாதுங்கன்னு சொல்லணும். ஆனால் போறவங்களை ஒரு ஐந்தாறு பார்ப்பனர்கள் சேர்ந்து தள்ளி விடுறதெல்லாம் மிகப்பெரிய கொடுமையான செயல். நீங்க வந்து சத்யபாமா அம்மையாரை தள்ளிவிட்டீர்களா, அல்லது தமிழ் வழி குடமுழுக்கு கோரிக்கை என்கின்ற கோரிக்கையை வைப்பவர்களை தள்ளிவிட்டீர்களா, அல்லது அந்த கோரிக்கையாக மூலமாக நாங்கள் சுமந்து வருகின்ற தமிழையே தள்ளிவிட்டீர்களாங்கிற கேள்வி நம்மக்கிட்ட நேராக நின்று நம்மளை வந்து மிகப்பெரிய கேள்விக்கு உள்ளாக்குது. இப்போ இந்த இந்து சமய அறநிலையத்துறையை நிர்ணயிக்கிறவங்க யாரு? இந்த அரசு நிர்ணயிக்குது. இப்போ அரசு வந்து இதை நிர்வகிக்கும் பொழுது இத்தனை யாகசாலை, இத்தனை யாக குண்டம், இந்த இடத்துல இத்தனை பேர் இருக்கிறாங்க, இவங்க தமிழ் ஓதுவார், இவங்க பிராமண ஓதுவாருன்னு சொல்றதுல இந்த அரசினுடைய நிர்வாகத்திற்கு என்ன தயக்கம் அப்படின்னு சொன்னாதான் எல்லா கோயில் குடமுழுக்கு அழைப்புதல்லையும் சரி, ராஜபாட்டார் வந்து தொடக்கி வைக்கிறாருன்னு வரும். இப்போ இந்த ராஜபாட்டார் யாருன்னா, இப்போ என்ன இவங்க ஒன்றும் சோல் அத்தாரிட்டியா? தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற கோயில்களின் குடமுழுக்கை நடத்துவதற்கு சோல் அத்தாரிட்டி ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காங்களா இந்த ராஜபாட்டார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்குது. ராஜபாட்டருங்கிறவர் ஒரு அந்தனர் தான். அவருக்கு பின்னாடி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ரவுடி கும்பலை வச்சுக்கிட்டு வேலை செய்கிற ஒரு அந்தனர். அதாவது இந்த என்ன சொல்றது, ஐயர்லேயே நான் ரவுடி ஐயர் அப்படிங்கிற மாதிரி கோயிலுக்கு கோயில் ஒரு கண்ட்ரோலை வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து திருச்செந்தூரா ஒரு பத்து பேர் கண்காணிக்கிறது, பத்து பேர் வந்து கூட்டா நின்றுட்டு ஒரு வேலை செய்யறது, பத்து பேர் ஒரு சங்கத்தை நடத்துகிற மாதிரி அங்கே உள்ளுக்கே நடத்துகிறது. அது மாதிரி ஒவ்வொரு கோயில்லையும் ராஜபாட்டர் அப்படிங்கிற ஆட்கள் வழியாக ஒரு குழுவானது அது ரவுடி கும்பலாகவே மாறி அந்த கோயிலை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நிலையில தான் இவங்க வந்து வேள்வி சாலையில எந்த சாலையில தமிழ் ஓதுவார் உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு நான் பார்க்க போறேன்னு சொல்லும் சொல்லிட்டு அந்த இதுல படி ஏறும் பொழுது இவரை வேணும்னே தள்ளி விட்டுருக்குறாங்க, தாக்கி தள்ளி விட்டுருக்குறாங்க. இது நம்மளால பதிவுகள்லேயே பார்க்க முடியுது, ரொம்ப தெளிவா இருக்குது. இப்ப இவ்வளவு பெரிய சிக்கல் நடந்த பிறகும் இந்த பிரச்சனைக்காக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரோ கோயில் நிர்வாகமோ வேற யாருமோ எந்த பதிலும் சொல்லலை. இப்ப ராஜபாட்டர் யாரு, அவ்வளோ பெரிய சுப்ரீம் பவர் இருக்குது, யாரு சுப்ரமீசி இவருக்கு எப்படி கொடுத்தா அப்படின்னு நம்ம கேட்டா, அங்கதான் வந்து மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவியாரினுடைய கிச்சன் கேபினெட் வந்து வேலை செய்யுது. யாரு இந்த ராஜபாட்டாருங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட வைக்கப்படும் பொழுது, என்னென்ன யாகம் செய்து என்னென்ன வேள்வி செய்து என்னென்ன வேலைகளை செஞ்சா உதயநிதி ஸ்டாலின் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம நாளைக்கு முதல்வராகுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கு ஆலோசனை வழங்குறவர் தான் இந்த ராஜபாட்டரு. ராஜபட்டர் அப்படிங்கிறது ஒரு பரம்பரையா இருந்தாலும், ஒரு அந்த பட்டப்பேரா இருந்தாலும், ஒவ்வொரு கோயிலுக்கும் இவங்க ஒரு சங்கம் மாதிரி ஆட்களை வச்சிருக்கிறானுங்க. இப்ப இந்த கோயில்ல ராஜபாட்டர் சொல்லிட்டாருன்னா இந்த பத்து பேர் ஆக்டிவ் ஆயிடுவாங்க. இப்ப அந்த கோயில்ல இந்த ராஜபட்டர் சொல்லிட்டாருன்னா அந்த பத்து பேர் ஆக்டிவ் ஆக்டிவ் ஆகிடுவாங்க. இப்ப இந்த ஒவ்வொரு கோயில்லையும் குடமுழுக்கு நிகழ்வு, அந்த நிர்வாகம் அது எப்படி நடக்கணும்னு நிர்ணயிக்கிற உரிமைக்கு இந்த ராஜபாட்டரை கொண்டு போய் விட்டது என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வராக இருக்கின்ற அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களினுடைய ஆன்மீக ஆலோசகர் யாருன்னா இந்த ராஜபாட்டர். இந்த ஆன்மீக ஆலோசகர் என்ன சொல்றாரோ அதை கேட்கின்ற வேலையை செய்கிறவர் தான் இந்த சேகர் பாபு என்கின்ற துறை சார்ந்த அமைச்சர். இந்த நிலையில தான் ஏற்கனவே இவர்களால் யாரு எங்க ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சி, வீரத்தமிழர் முன்னணி, தெய்வத்தமிழ் பேரவை அப்படின்னு எல்லாத்தினாலையும் திருச்செந்தூர்ல வந்து கொஞ்சம் சிரமத்தை அனுபவிச்சுட்டாங்க.
அப்போ திருச்செந்தூர்ல அனுபவிச்சிட்டோம் மறுபடியும். ஏன்னா இப்போ நம்ம இந்த நீதிமன்றம் இருக்கு இல்லையா, உலகமக்கா கத்து கத்திரிக்காய் கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, உலகமகா கத்திரிக்காய் கடை நீதிமன்றம். அப்போ அந்த நீதிமன்றத்தில் போனோடனே இவங்க ஒரு மார்க்கெட்டுக்கு ஒரு விலைங்கிற மாதிரி நாம் கோயிலுக்கு குடமுழுக்குன்னு போனோம்னா நீ எந்த கோயிலுக்கு இருக்கியோ அந்த கோயிலுக்கு தான் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இவங்க ஒரு பொதுவான தீர்ப்பை வழங்கினாலும் அமுல்படுத்த மாட்டேங்கிறாங்க. அப்போ பொதுவான தீர்ப்பை வழங்குடா, அதை அமுல்படுத்துடான்னு கேட்டாலும் நீங்கள் அங்கேயே போய் முறையிடணும்னு சொல்கிறாங்க. அப்போ திருச்செந்தூருக்கு வாங்கின வழ வழக்கினுடைய தீர்ப்பு திருப்பரங்குன்றத்துக்கு பொருந்தாது அப்படிதான் அங்கே உள்ள ராஜபாட்டர் சொல்றாரு. அப்போ அதில் என்னன்னா, திருச்செந்தூர்லேயும் இந்த அம்மையார் வந்து சிக்கலை கொடுத்தாங்க, இங்கேயும் வந்து சிக்கலை கொடுக்குறாங்களேன்னு தாக்குதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு கோயிலுக்குள்ள தாக்குதல் நடத்துகிற ஒரு துணிச்சல் அங்கே இருக்கின்ற பிராமணனுக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு பத்து பேர் சாய்ந்து போய் அந்த கோயிலில் இருக்கிற பிராமணரை தாக்குவதற்கு எவ்வளோ நாளி ஆயிடும், இது எவ்வளவு பெரிய அசம்பாவிதத்தில் கொண்டு போய்விடும், இதெல்லாம் இந்த அரசுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இவர் பராசக்தி படத்துல கலைஞர் கதை யோசனை எழுதியிருப்பாரு, கோயில்கள் கூடாது என்று நான் சொல்லவில்லை, கோயில்கள் கொடியவரின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்றுதான் நான் சொல்கிறேன் என்று பரத பராசக்தி படத்துல இந்த கலைஞர் கருணாநிதி கதை வசனம் எழுதி ஆட்சியர் இன்னைக்கு வந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா நடக்குது? ஒவ்வொரு கோயிலையும் ராஜபாக்டர் என்ற ரவுடிகளினுடைய கூடாரமாக அந்நியார், அதாவது துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஆன்மீக ஆலோசகர் மாற்றி வைத்திருக்கிறாரு. இது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற கேள்விதான் மிஞ்சுது. இப்ப இந்த நிகழ்வை பொறுத்தவரையிலையும் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய நிர்வாகத்திற்கு உட்பட்டு இயங்கக்கூடிய இந்த ராஜபக்டர் அந்த குழுவிற்கு வன்மையான கண்டனங்களை நாம பதிவு செய்கிறோம். இந்த கண்டனத்தை பதிவு செய்யறதுங்கிறது வந்து சும்மா அந்த காணொளி பதிவோட போயிறது இல்லை. எதிர்வரும் காலத்துல இவங்க மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொள்ள போறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த இந்த வழக்குல இப்ப வந்து அம்மையார் தாக்கப்பட்டதற்கு பிறகு காவல்துறையில போய் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. முறைப்படி அந்த எட்டு பேர் எட்டு பேர் இருந்து கூட்டாதான் அந்த அம்மையாரை தள்ளி விட்டுருக்குறாங்க. அந்த எட்டு பேர் யாரு, எதற்காக தள்ளி விட்டாங்கன்னு கூட்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கு. இந்த அரசு செய்யுமா? இது அரசு செய்யுமா? க இந்த இனத்திற்காக, இந்த மக்களுக்காக, இந்த மொழிக்காக போராடுகிறவன் மீது நூற்றி இருபது வழக்கை கொண்டு போய் நிறுத்தி நூற்றி அறுபது வழக்கை தாண்டி இன்னைக்கு நின்றுக்கிட்டு ஒவ்வொரு நீதிமன்றத்திற்கும் அலைக்கழிக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் ஒரே ஒரு பூணூல் போட்ட பார்ப்பனனை நீதிமன்றத்தினுடைய வாயில நிறுத்துவதற்கு இவர்களால் வாய்ப்பு இருக்கான்னு மட்டும் கேளுங்க. வாய்ப்பு இருக்கான்னு மட்டும் கேளுங்க. இவன் செய்ய மாட்டான், வாய்ப்பு இருக்கான்னு மட்டும் கேளுங்க அப்படிங்கிறத பதிவு செய்து இந்த நிலையெல்லாம் மாறும். இன்னைக்கு தாக்கியவர்கள் நாளை தாக்கப்படுவதற்கு ரொம்ப நாள் இல்லை, மிக குறுகிய காலம்தான் இருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.